ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் பால்ஸ், அதாவது சிக்கன் கோப்தான்னு சொல்லுவாங்க, அதுதான் நம்ம பண்ண போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் நம்ம. அதுக்கு முந்தி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ அதுக்கு வந்து முதல்ல நம்ம செய்ய வேண்டியது, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, கொத்தமல்லி தண்டு தான் வச்சுருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பல் பூண்டு, கொஞ்சம் முந்திரி. இப்போ பாருங்கள், கொஞ்சம் சும்மா கொஞ்சமாக 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு 4 பச்சை மிளகாய். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட பச்சை மிளகாய் அதிகமாக சேர்த்துக்கலாம். 7-8 மிளகாய் வரைக்கும் கூட போடலாம், காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால். இப்போ வந்து இஞ்சி, இவ்வளோதான். இஞ்சியும் போட்டுட்டு அதையும் வதக்கிக்கோங்க. 5-6 பல் பூண்டு, அதை வதக்கிக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், செய்யறது ஈஸி தான். தண்டு, கொத்தமல்லி இலையெல்லாம் ஆஞ்சிட்டு அந்த தண்டு, அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டிருக்கேன். ஒரு 5-6 புதினா இலை, ரொம்ப போடக்கூடாது புதினா, கொஞ்சம், அவ்வளோதான். போட்டு இதை வதக்கிக்கலாம். இது கூட லைட்டாக வதக்கிக்கோங்க. நெய்யில் வெண்ணெயில் வதக்கினா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் ஆயிலில் தான் வதக்குறேன். ஒரு அன்னாசிப்பூ, 2 ஏலக்காய், 2 பட்டை, 2-3 கிராம்பு, அவ்வளோதான். அதையும் போட்டு அதையும் வதக்கிக்கோங்க. வதக்கலோடு சேர்த்து அதையும் இப்போ வந்து இதில் மல்லித்தூள், அதாவது தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு. நல்லா இது பெரிய ஸ்பூனு தான், நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். முந்திரி ஒரு 10-15 முந்திரி அதை போட்டுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம சிக்கனில் எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம செஞ்சு சாப்பிடும்போது இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, பணியாரம், மிளகு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பணியாரம் அப்புறம் இடியாப்பம் இது எல்லாமே ரொம்ப சூப்பராக பாயா மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு உங்களோட ஃபீட்பேக் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதுக்கு அதை வதக்கி எடுத்து இறக்கி வச்சிடலாம். அது ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு 3 ப்ரெட் ஸ்லைஸ் நான் எடுத்திருக்கேன். இப்போ சின்ன வெங்காயம் நான் ஒரு கொஞ்சம், நீ இப்போ பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, பெரிய வெங்காயமாக இருந்தால் பாதி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன் நான். கொஞ்சம் புதினா, ஒரு 2 பச்சை மிளகாய், நான் காரம் கம்மியாக தான் வச்சுருக்கேன், 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் பட்டை, இதையும் போட்டு அந்த ப்ரெட்டு ஸ்லைஸை அதையும் பிச்சு அதில் போட்டுட்டு சும்மா 2 பல்ஸ் விட்டுக்கலாம். அந்த ஏலக்காய் பட்டை இதெல்லாம் கொஞ்சம் அரைப்படணும், அதுக்காக அரைச்சாச்சு. இப்போ இது கூட நான் சிக்கன் வந்து ஒரு 200 கிராம் சிக்கன், எலும்பு இல்லாமல் போன்லெஸ். நம்ம இப்போ அரை கிலோ 1 கிலோ வாங்கும்போது கூட நம்ம ஒரு போன்லெஸ்ஸாக ஒரு 5-6 பீஸ் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா கூட அடுத்த நாள் கூட செய்யலாம். அது கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன், ரொம்ப பெருசாக இருக்குது, அது கட் பண்ணிட்டேன் பாருங்கள். ஒரு 200 கிராம் இருக்கும், அவ்வளோதான். இது கூட உப்பு, இது கூடவே நீங்கள் மிளகாத்தூள் இல்லை chilli flake, red chilli powder, மஞ்சத்தூள் இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம் தான் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை, உங்கள்கிட்ட காட்டணுங்கிறதுக்காக அதை விட்டுட்டேன், அரைச்சிட்டேன். அதனால் இப்போ நான் போட போகிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் இப்போ அதை அரைச்சி எடுத்தாச்சு அந்த சிக்கனை. இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த முந்திரி, வெங்காயம், இந்த மசாலா பொருட்களை இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பாயா மாதிரி சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அவ்வளோதான். இதை வதக்கி வச்சுட்டு இதை எடுத்துட்டு அதை அரைச்சிட்டு அவ்வளோதான். அவ்வளோ வேலை ஈஸி, ரொம்ப ஈஸி. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, 1 ஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா 2 போட்டிருக்கேன், இருந்தாலும் நமக்கு உருண்டையில் காரம் வேணும் அந்த பால்ஸில். அதுக்காக நான் 1 ஸ்பூனு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள், அது கூட தனியாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன்.
கொஞ்சம் கரம் மசாலா ஒரு பிஞ்ச் அளவுக்கு, அவ்வளோதான். தனியா, மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா போட்டோம். சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, அவ்வளோதான். போட்டு உப்பெல்லாம் நம்ம இதிலே போட்டு அரைச்சிட்டோம். அரைக்கும் போதே சிக்கன் அரைக்கும் போதே உப்பு போட்டேன், அது உங்களுக்கு விடுபட்டு போச்சா என்னன்னு தெரியல. இப்போ வந்து அதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் அந்த காரமெல்லாம். இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூளை நீங்கள் அதை அரைக்கும் போதே போட்டுட்டா எல்லாம் கலந்து வந்துடும். நம்ம இந்த மாதிரி பிசையணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், கையில் எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி உருட்டினிங்கன்னா நல்லா பால்ஸ் நல்லா உருண்டு வரும். இது மாதிரி இதை உருட்டி வச்சிடலாம். இந்த சிக்கன் எல்லாத்தையுமே நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உருட்டிக்கோங்க, சின்னதாக பெருசாக. நான் மீடியம் சைஸில் போட்டிருக்கேன், நல்லா கொஞ்சம் பெரிய இதாக தான் போடுறேன். நீங்கள் சின்னதாக கூட உருட்டிக்கலாம். 100 கிராம் கறியில் கூட, 100 கிராம் சிக்கனில் கூட நம்ம ஒரு 10 உருண்டை 7-8 உருண்டைக்கு போட்டுடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஆயிலை விட்டுக்கலாம். நல்லா நிறையவே ஆயில் விட்டுருங்க இந்த உருண்டை பொரிக்கிற அளவுக்கு. இதில் இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க எண்ணெய் காஞ்ச உடனே இந்த உருட்டி வச்சுருக்க இந்த உருண்டை எல்லாத்தையும் அதில் போட்டு பொரிச்சிடலாம். நான் எல்லாத்தையுமே போடுறேன், நீங்கள் 4 4 5 5 கூட போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அது உங்கள் சாய்ஸ் தான். இப்போ இதை நல்லா பொரித்து எடுத்துட்டு திருப்பி விடணும். அது ஒரு பக்கம் செவந்த உடனே ஏன்னா இந்த எல்லா எண்ணெயும் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக சாய்ச்சி கொடுத்தோம்னா நல்லா வேகும், ஃபுல்லாக மூழ்கி வேகும். அதை திருப்பி விடலாம். திருப்பி விட்டு பாருங்கள் எப்படி செவந்துருச்சு, சூப்பராக செவந்து வந்திருக்கு. இது திருப்பி விட்டுடலாம். திருப்பியாச்சு. இப்போ எடுத்துடலாம். செவந்துருச்சு எல்லா உருண்டையும். அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் சின்ன உருண்டை போட்டாலும் நல்லா தான் இருக்கும். எல்லா உருண்டையும் செவந்துருச்சு, எடுத்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து இந்த ஆயிலில், அதே ஆயிலில் அப்படியே நீங்கள் இறக்க வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம். அப்படியே அதே ஆயிலில், ஆயில் நிறைய தானே ஊற்றிருக்கோம், இதே போதும். நம்ம இன்னும் வெண்ணெய், பட்டரு, நெய்யெல்லாம் போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு, முந்திரி, வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு அந்த இலை, இது பிரியாணி இலை, அது போட்டிருக்கேன். போட்டு அது நல்லா வெடித்த உடனே இதை போட்டுருங்க. இந்த நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டு ஆனியன், முந்திரி எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் அதை நல்லா எண்ணெயில் வதக்குங்க. சும்மா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம அந்த மிக்சியெல்லாம் கழுவி ஜாரில் கழுவி வச்சுருப்போம். அந்த தண்ணியை இதில் ஊற்றிடுங்க. அந்த இலையை எடுத்துடலாம். இப்போது தேவைன்னா போட்டுக்கோங்க, நான் எடுத்துடுறேன், அது வேண்டாம். இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டு. கொஞ்சம் தேவையான உருண்டை வேகிறதுக்கு அளவான தண்ணி ஊற்றிக்கோங்க. அது வேகட்டும். இப்போ கொதிக்குது, லைட்டாக கொதிக்குது. நல்லா இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா இது உப்பு அதிகமாக தாங்காது. அதனால் உப்பு போட்டு பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பாருங்கள். பத்தலைன்னா இந்த இன்னும் கொஞ்சம் நான் போடுறேன் பாருங்கள். அதனால் கொஞ்சமாகவே உப்பு போட்டுக்கலாம். தேவைன்னா அப்புறமா நம்ம போட்டுக்கலாம். உருண்டைக்கெலாம் அந்த உருண்டையிலே போட்டுட்டோம். அந்த அரைக்கும் போது, சிக்கன் அரைக்கும் போதே உப்பு போட்டாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் அந்த பால்ஸ் எல்லாம் இதில் போட்டுடலாம். பாருங்கள், கொதிக்குது, இதில் போடட்டும். இப்போ இதில் போட்டாச்சு. இது நல்லா கொதித்து வரட்டும். தயிர் இருந்தால் 2 ஸ்பூன் இருந்தால் ஊற்றிக்கோங்க இதில். இல்லை தக்காளி வந்து நான் வதக்காமல் அரைக்கவும் கூடாது. அரைச்சாலும் வதக்குனாலும் இந்த குழம்பு கலர் மாறி போயிடும் இந்த கிரேவி. அதுக்காக நான் கொதிக்க விட்டுட்டு இந்த தக்காளியை போடுறேன். போட்டு கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி அதையும் க்ரஷ் பண்ணிவிட்டு அதையும் போட்டு அப்படியே சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வந்து வச்சுட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பராக இருக்கும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில்.